இப்போ நீங்க சொல்லும்போது வந்து அதாவது அந்த மனசுக்கு வந்து இப்போ உடலுக்கு போயிட்டு போயிட்டு அப்படின்னா அதுக்கு கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்காது. ஸோ அதனால அந்த அனுபவம் பூர்ணமான அனுபவமா இருக்காதுங்கிற மாதிரி சொன்னீங்க. பிரவாகத்துல இருக்கும்போது நம்மளோட ஸ்டேட்டும் அதானே, அதே நமக்கும் அந்த கெமிக்கல் ரியாக்ஷனே இல்லாத மாதிரி இல்லாத தன்மைக்கு வந்துடும். அப்புறம் பிரவாகத்துக்கு வந்த பிறகு நம்மளோட அனுபவம் வந்து பூர்ணமா இல்லாம இருக்குமா?
அதாவது இது வந்து அது 50% அனுபவமா இருக்கும். ஏதாவது நம்ம உடலோட இருக்கிற எப்படியும் நமக்கு வந்து இன்பத்திலே ஒரு அனுபவம் இருக்கு. அப்ப நமக்கு வந்து உடல்ல இருக்குது 50% அனுபவமா இருக்கும். உதாரணமா கனவுலையும் நமக்கு துன்பம் ஏற்படுது, நனவுலையும் துன்பம் ஏற்படுது. கனவுல உள்ள துன்பத்துக்கும் நனவுல உள்ள துன்பத்துக்கும் வித்தியாசம் தெரியுதா? என்ன சொல்லுங்க பாருங்க. கனவுலயே நம்ம ஒரு துன்பம் அனுபவிக்கிறோம், ஏதோ ஒரு பிரச்சனை. இப்ப நம்ம ஒரு பிரச்சனையை வந்து இப்ப நம்ம ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறோம், ஒரு வாழ்க்கையில நம்ம நிதர்சனமாவே மாட்டிக்கிறோம், நம்ம மனசு வந்து டென்ஷனா இருக்கு. இப்ப இதே பிரச்சனை வந்து கனவுலயே ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. கனவுலயே இதே மாதிரி பிரச்சனையில மாட்டுறோம், கனவுலயே நமக்கு ஒரு டென்ஷன் ஏற்படுது. அந்த டென்ஷனுக்கும் இந்த டென்ஷனுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
அது ஃபுல்லா மனசு மட்டும்தான் அந்த டென்ஷன்ல இருக்கனால அது நமக்கு அதுல இருந்து வேற எதுவுமே தெரியல.
இல்ல, அங்க நமக்கு அப்பவும் நம்ம வந்து உடல் இருக்குது, அங்கேயுமே கூட சில ஒரு வேதனையை நம்ம ஃபீல் பண்ணதான் செய்யறோம் கனவு. ஏன்னா அங்கேயும் உடல் இருக்கதானே செய்யுது. அப்போ உடல்ல சில உணர்வுகள் ஏற்படத்தான் செய்யும். அங்கே கனவுல இருந்தாலுமே கூட உடல்ல சில கெமிக்கல் ரியாக்ஷன் கூட ஏற்படும். ஆனா இருந்தாலும் என்ன சொன்னா கொஞ்சம் மைல்டா இருக்கும். இப்போ நமக்கு வந்து தூங்கும் போது ஏற்படுறதுக்கு உதாரணமா இப்போ நம்ம இப்ப நனவுல நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னு சொன்னா நீங்க ஒரு டென்ஷன்ல இருக்கணும்னா உங்களுக்கு தூக்கமே வராது, தூக்கம் இல்லாத தன்மைக்கு போயிடும். ஆனா கனவுல ஏற்படக்கூடிய அனுபவம் ஏற்படும் போது நீங்க தூங்கிட்டு தான் இருக்கிறீங்க. தூங்கிட்டு இருக்கும்போது அந்த அனுபவமே ஏற்படுது. அப்ப அந்த அனுபவம் தான் அந்த தூக்கத்தை விட டிஸ்டர்ப் பண்ணாங்க, தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணாத அனுபவமா இருக்கு. அப்ப என்ன சொன்னாலே உண்மையிலே அந்த அனுபவம் வந்து மைல்டா தான் இருக்கு. உண்மையில அங்க பார்த்தா நமக்கு வந்து ஒரு சஃபரிங்கா தெரியும். பட் இருந்தாலும் அது உண்மையிலே பிராக்டிக்கலா பார்த்தோம்னு சொன்னா அதனுடைய டெப்த் வந்து குறைவா தான் இருக்கு. பிராக்டிக்கலா நம்ம சாதாரண டே டு டே இதுல வந்து கொஞ்சம் டெப்த் அதிகமா இருக்கு. அதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். அதனால இதே மாதிரி நீங்க பிரவாகத்துல போனீங்கன்னு சொன்னா நம்ம அனுபவங்கள் வந்து கனவுல ஏற்படக்கூடிய அனுபவங்கள்ங்கிற மாதிரி கொஞ்சம் டெப்த் குறைஞ்சிடும், அழுத்தம் கொஞ்சம் குறையும்.
நிஷ்காமிய கர்மா.
அதான் நிஷ்காமிய கர்மானாலும் பிரவாகனாலும் ஒண்ணுதான். அந்த நிஷ்காமிய கர்மாவில இருந்தாலும் ஒண்ணுதான், பிரவாகத்துல இருந்தாலும் ஒண்ணுதான். அப்படி இருக்கும் பொழுது அந்த அனுபவம்
இல்ல அப்ப அந்த அனுபவத்தோட இன்டென்சிட்டிங்கிறது கம்மியாயிரும்.
இன்னொரு இன்டென்சிட்டி கம்மி, 50% ஆயிடும்.
இல்ல 50% அப்ப அது பூர்ணமான அனுபவம்னு சொல்ல முடியாதுல்ல.
நீங்க சொல்லணும்னு சொல்லலன்னு அது நீங்க எப்படி வேணாலும் சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிடுங்க, அது அப்படிதான் இருக்கு. அது
இப்போ சொன்னீங்க இல்லைங்களா, இப்போ நினைவுல வந்து புத்தி இருக்கும் இல்லைங்களா, கனவுல வந்து புத்தி இருக்காது,
கனவுல வந்து புத்தி இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அங்க வந்து புத்திக்கு எந்த வேலையுமே இல்லை.
புத்தியினுடைய செயல்பாடு இருக்காது.
அது புத்தி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுதான், புத்தி இருக்கிற மாதிரி தான் தெரியும். இருந்தாலும் அங்க எல்லாமே மனசு மட்டும்தான் வேலை செய்யுது. புத்திங்கிற மாதிரி கூட உங்களுக்கு தோணும். அங்கேயுமே நீங்க கனவுலையும் கூட சில டெசிஷன்ஸ் எடுக்கிற மாதிரி எல்லாம் கூட இருக்கும். என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், டெசிஷன்ஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி புத்தி வேலை செய்யற மாதிரி கூட தெரியும். ஆனா அது இன்னொரு அங்க மனதினுடைய வேலை தான். புத்தியுடைய ரோல்ல மனசுதான் அங்க வேலை செஞ்சுட்டு.
ஆனா அது இப்போ கெமிக்கல் ரியாக்ஷனை தவிர்த்து பாத்தீங்க அப்படின்னா நனவுல ஏற்பட அனுபவத்தோட கனவுல ஏற்பட அனுபவம் தானே ஒரு முழுமையா இருக்குது. கெமிக்கல் ரியாக்ஷனை அது அப்படியே அதை அப்படியே டெலிட் பண்ணிருங்க. டெலிட் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இன்டென்சிட்டி லெவல்னு பாத்தீங்கன்னா நம்ம நனவுல இருக்க நனவுல வந்து ஒரு அனுபவம் ஏற்படும் போது நம்ம ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அதுல இல்ல, அது ஸ்பிளிட் ஆகி அப்படி இப்படி இருக்குது. ஆனா நனவுல இருக்கும்போது அந்த இது ஃபுல்லுக்கும் அப்படி இருக்குது. அப்ப அதான இன்டென்சிட்டி அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குது. கெமிக்கல் ரியாக்ஷன் தவிர்த்து பார்த்தோம்னா நனவுல ஏற்படக்கூடிய அனுபவம்னா ரொம்ப உண்மையா இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு.
இல்ல, அதாவது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்பட்டால்தானே அது வந்து பூரணமா இருக்கும். கெமிக்கல் ரியாக்ஷனே ஏற்படலைன்னு சொன்னா இப்ப நீங்க வந்து ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது, மகிழ்ச்சி ஏற்படும் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனும் சேர்ந்து ஏற்பட்டாதான் ஒரு மகிழ்ச்சியாவே தெரியும். இல்லைன்னு சொன்னா நீங்க வந்து சிரிக்க கூட மாட்டீங்க. அப்படியே மகிழ்ச்சியா ஓகேங்கிற மாதிரி ஈஸியா எடுத்துக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அது வந்து இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் தான் உங்களுக்கு வந்து ஒரு இன்டென்சிட்டியை கொடுக்கும். ஆனா உண்மையில கெமிக்கல் ரியாக்ஷனோட வரும்பொழுதுதான் அந்த இது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு ஒரு வலிமையுடைய அனுபவமா இருக்கும். ஆனா என்னன்னு சொன்னா இப்ப இது வந்து ஒரு Liberation பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தோம்னு சொன்னா Liberation பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் கொஞ்சம் எவ்வளவு தூரம் குறையுதோ அந்த அளவுக்கு நம்ம அதை வந்து Liberation பாயிண்ட் ஆஃப் வியூல கரெக்ட்னு சொல்றோம். அதான் சொல்ற முடிய அனுபவங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தோம்னா கெமிக்கல் ரியாக்ஷனோட ஏற்படக்கூடிய அனுபவம் தான் பூர்ணமான அனுபவம். பயமா இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி, கெமிக்கல் ரியாக்ஷனோட வந்தாலும் அந்த அனுபவம் பூர்ணமான அனுபவம்.
இந்த சயின்டிஸ்ட்டுங்க சில பேருக்கு கனவுலே வந்து புத்தி நல்லா வேலை செஞ்சு சில இது கண்டுபிடிப்பெல்லாம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறாங்க. இண்டிவிஜுவலாக நிறைய கொடுத்துருக்காங்க. நார்மலா வந்து ட்ரை பண்ணது கிடைக்காம கனவுல உங்களுக்கு வந்து நிறைய ஐடியா வந்து.
இல்ல, அதுவுமே வந்து புத்தின்னு சொல்ல முடியாது, அதுவும் மனசுதான். மனசுல அது தோணுது, தோன்றதை அவங்க எடுத்துக்கிறாங்க. பிறகு விழிச்ச பிறகுதான் அதை ஆப்ரேட் பண்றதுக்கு எடுத்துக்கிறாங்க. அன்னைக்கு மனசுல வந்து தோணிடுது. அந்த மனசுல எது தோணினாலுமே, கனவுல எது தோணினாலுமே அது மனசுதான். மனசுல அப்படி தோணுது, தோன்றதை எடுத்துக்கிறாங்க. இப்ப நம்ம நனவு வாழ்க்கையிலுமே கூட நமக்கு மனசுல நிறைய விஷயங்கள் தோணுது, தோன்றதை நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி அவங்க கனவுலயும் அப்படியே சில இதுகள் அவங்களுக்கு தோணிடுது, தோன்றதை அவங்க பிறகு விழிச்ச பிறகு அதை எடுத்துக்கிறோம் பயன்கள்.
அப்போ புத்திக்கு இப்போ பெருசா வேலையே கிடையாது, பண்றது ஃபுல்லாவே மனசு தான். புத்தி வந்து ஜஸ்ட் செலக்ட் மட்டும் பண்ணிட்டு நான் தான் பண்றேன்ற மாதிரி அது இருக்குது.
ஆமா, அது வந்து நம்ம செயலுக்கு, நம்ம பிராக்டிக்கலா உள்ள செயலுக்கு, உலகியல் இதுகளுக்கு அது கண்டிப்பா தேவை. அது இல்லைன்னு சொல்லி சொன்னா சரியா வராது. அதுதான் செலக்ட் பண்ணணும். இல்லைன்னா மனசுல என்னெல்லாம் சொல்றதோ அது அப்படியே செயல் வந்துச்சுன்னா பிரச்சனை ஆயிடும். இப்ப நீங்க வந்து ஒரு கோபம் வருது, கோபத்துல நீங்க பாட்டுக்கு சாடிடுவீங்க, கோவப்படலாமா? அதே மாதிரி பயம் வந்துட்டுன்னா பயத்திலே நீங்க அந்த செயல ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவீங்க. அப்ப அதை எடுத்துக்கிடணுமா எடுத்துக்கிட வேண்டாமாங்கிறத புத்தி நமக்கு பண்ணாதான் செயலுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ ஒரு நேரம் நம்ம உதாரணம் சொல்லும்போது கூட ஒரு புதர்ல இருக்கிற ஒரு காட்டு பாதையில வந்து பயம் ஏற்படுதுன்னா அந்த பயத்தை நம்ம எடுத்துக்கிடணும், அப்போ புத்தி எடுத்துக்கிடுது. அதே மாதிரி வீட்டுக்குள்ள நம்ம இருட்டா இருக்குன்னு சொல்லி அங்கேயும் பாம்பு வந்துருமோன்னு சொல்லி பயத்தை ஏற்படுதுன்னா அந்த பயத்தை நம்ம எடுக்க வேண்டியதில்லை, அதை எடுக்க வேண்டாம்னுட்டு ஒரு முடிவுக்கு வரணும். அப்போ அது வந்து செயலுக்கு நம்ம வழிகாட்டுறதுக்கு புத்தியை பயன்படுத்தணும்.
ஆனா இன்புட் எல்லாமே மனசுதான்.
ஆமா,
என்ன என்ன மனசுல என்ன வந்தாலும் எல்லாமே அது மனசு தான்.
மனசு.
ஜஸ்ட் செலக்ட் பண்ணி அதை வந்து ப்ரொசீட் பண்றது மட்டும்தான் புத்தி.
ஆமா ஆமா, உண்மையிலே மனசுங்கிறதும் புத்திங்கிறதும் ஒண்ணுதான்.
ஒண்ணு.
கொஞ்சம் வேகமா ஓடிச்சுன்னு சொன்னா அது மனசு, நடந்து போற மனசுக்கு வெறும் புத்தி, அவ்வளவுதான். அது ஓடுதா நடக்குதாங்கிறது. வாக்கிங்ல இருக்கா ரன்னிங்ல இருக்கா? ரன்னிங் மைண்டுங்கிறது மைண்டு, வாக்கிங் மைண்டுங்கிறது புத்தி. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
புத்தியில ரீசனிங்னு ஒண்ணு அதுவும் கூட வருது.
அதான் ரீசனிங்கிறது, அந்த ரீசனிங்கிறது தான் புத்தி தான்.
ரீசனிங்கோட வந்தா தான் அது
புத்தி
நீயோட வந்தாதான் புத்தி. கனவுல வந்து மனசுக்கு வந்து ரீசனிங் வராது.
இல்ல, நீங்க கனவுலையும் கூட ரீசனிங் எல்லாம் வரும், கனவுலையும் பாருங்க ரீசனிங் எல்லாம் வரும். ஆனா அந்த ரீசனிங் எல்லாம் வந்து அது கூட ஒரு, ஏன்னா அது அங்க மனசு அங்க வந்து உண்மையான ரீசனிங் கிடையாது, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு ரீசனிங் வரும். அப்படின்னு நீங்க நல்லா பாருங்க, கனவுலயே கூட சில நிகழ்ச்சி உங்களுக்கு அதிசயமான நிகழ்ச்சி வந்துன்னா இது எப்படி சாத்தியம் சொல்லி நீங்க அங்கேயும் கூட கேள்வி கேட்பீங்க. அதெல்லாம் கனவுல கூட நடக்கும்.
ஏன் அந்த கனவுல வந்து ஒரு யானை சொல்ற மாதிரி தான் பாக்குறோம் நம்ம.
ம்
அப்போ ரொம்ப பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நம்ம விழிச்சிடுறோம்.
ம்
விழிச்சு பார்க்கும்போது நம்ம ஹார்ட் எல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்கும், உடம்பெல்லாம் வேர்த்துட்டு இருக்கும்.
ஆமா.
ஆனா நமக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்காது, ஐயோ யானையெல்லாம் ஒண்ணும் இல்லை, இதெல்லாம் நம்ம சும்மா கனவு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நிஜம் வாழ்க்கையில நம்ம Liberation வரும்போது இந்த மாதிரி எந்த ஈவெண்ட்ஸ் நம்ம அஃபெக்ட் பண்ணாம அந்த மாதிரி ஆகுமா?
அதாவது இங்க வந்து அங்க வந்து என்னன்னா நீங்க கனவு, உண்மையான கனவுன்னு சொன்னா கனவுல இருந்து நீங்க விழிக்கிறதுக்கு பேரு தான் இது, அதுல இருந்து விழிப்பு நிலைன்னு சொல்றோம். உண்மையில இங்க வந்து என்னன்னு சொன்னா நீங்க விழித்த நிலையில இருந்து நீங்க கனவுக்கு போயிட்டீங்கன்னா அதுதான் உண்மையான விழிப்பு நிலை. நீங்க விழித்த நிலையை கனவா மாத்திரணும், கனவு நிலைக்கு போறதுதான் உண்மையான விழிப்பு நிலை. இது அப்படியே டைரக்டா மாறி கிடக்குது.
போனா அந்த இது எதுவுமே பார்க்காதா அப்படின்ற மாதிரி ஒரு
அதான் இப்ப நம்ம வந்து நம்ம லிபரேஷனுக்கு போறதே ஒரு கனவுக்கு போற மாதிரி தான். இப்ப நம்ம வந்து சாதாரணமா இருக்கிறவங்க வந்து Liberation ஆயிட்டாங்கன்னா கனவு நிலைக்கு போயிடுறாங்க. விழித்த ஒரு நிலையில இருந்து வேக்கிங் ஸ்டேட்ல இருந்து ட்ரீமிங் ஸ்டேட்டுக்கு போயிடுறோம், அந்த ஸ்டேட்டுக்கு மாறிடுறோம்.
ரிவர்ஸ்ல அப்படியே போறோம், ரிவர்ஸ்ல போறோம்.
ஆமா, அது ஒரு இதை லாஜிக்கலா சொன்னா அப்படிதான்.